மகாகணவிடம் அனுமதி பெற்று எஜமான சங்கல்ப பூஜைகள் ஆரம்பமாக இருக்கின்றது. அனைவரும் கோவிலுக்கு வந்திருந்து அன்னின் அருளுக்கு பார்த்து அப்படி அன்பு அழைக்கப்படுகின்றோம். ஸ்ரீ மகா கணபதையே நம. அருள்மிகு ஸ்ரீ மலைக்கோட்டை அடிவாரத்தில் அமர்ந்து அருள் வாழ்த்து வருகின்ற பத்ராந்திர கோயில் ஆலயத்தில் சித்திரை மாத பெருவிழாவை முன்னிட்டு இப்பொழுது மகா சங்கல்பம் எஜமான பூஜைகள் ஆரம்பமாக இருப்பதால் அனைவரும் கோயிலுக்கு வந்திருந்து ஆண்டவரை வாழ்க்கை பார்வதி வதகே ஹர ஹர மகாதேவா. என்னாருடைய சிவனே போற்றி, என்னாற்றவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. கற்பக விநாயகம் பதே ஜே ஜே மகாகணபதயே நம. எஜமானக சங்கல்ப கிருத்வாய நமஹ. கை காட்டுங்க, கஷ்டம் பண்ணிக்கோ. ஓம் காமாத்மதத்வாய நமஹ. பிங்கபீனாவமத்ரவத்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணம் பிரம்மணஸ்பதரான ஸ்ருண்வன் உதிபி ஸ்ரீதசாதனம் ஏகதந்தாதி வித்தமே வக்ரதுண்டாய தீமஹ தன்னோ தந்த பிரச்சோதயாத். நமோ விநாடபதயே நமோ கணபதயே நமஸ்தே அஸ்து லம்போதராய ஏகதந்தாய விகராஜாய விநாதக்ஷாய வக்ரதுண்டாய சூப்பகரணாய ஸ்ரீமகாகணபதயே நமः. சிவம் சுபகரம் சாந்தம் சிவாத்மானம் யஜமானக மிருத்யுஞ்ச பரமேஸ்வராய நமः. கந்தத்வாரா கந்தமாக்ராபியாமி பரமேஸ்வரா தேவா கந்தமாக்ராபியாமி. சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வாப்தசாதகே தரம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. யஜமானகா இஷ்டதேவதா குலதேவதா கிராமதேவதா பாரம்பரிய தேவதா தீவனாட்சியாரம்பிகா சமேத குலதேவதாभ्यो நமः. யஜமான சங்கல்ப கிருத்வா தேவ மங்களாட்சதாभ्यो நமः. பௌத்ராभ्ய தேவ தர்பாசனா தேவ பௌத்திர தர்ப்பம் அனுகிரகந்தோ யஜமானக மங்களாட்சதாभ्यो நமோ நமः. மகாதேவாய கஜமுகாக வித்தமே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்த பிரச்சோதயாதே நமோ தேவ மகாகணபதயே நமः. யஜமானக சங்கல்ப கிருத்வாய நமः. யஜமானக அக்ஷத கிருத்வா தலை போட்டுங்க, தலை போட்டுக்குவா.
கைகோபி சொல்லுங்க. மூஷிக வாகன மோதக கஸ்த விளம்பித சூத்திர விக்ன விநாயக பரிபூர்ண அனுகூல கஜானா பூதநாத சேவித கபித்த யஜமானகா இஷ்ட தெய்வம் வந்து நிற்க குலதெய்வம் வழிநடத்த முக்கோடி தேவர்கள் பரிபூர்ண அனுகூல ஊர் சேம லோகசேம கிராமசேம பக்தசேம பக்தி சேம பரிபூர்ண அனுகூல ஐஸ்வர்ய மகா கணபதி அணிக்கை பூஜா யஜமான வருண சங்கல்பருண நட்சத்திர ஜென்ம நட்சத்திர ஜென்ம லக்கண ஜென்ம கைங்கிரிய திடசம்பத்து ஆரோக்கிய சம்பத்து தைரிய சம்பத்து சந்தான சம்பத்து லக்ஷ்மி சம்பத்து புத்திர சம்பத்து குலவிருத்தி குலதேவதா அனுகூல ஐஸ்வர்ய மகாகணபதி பூஜா ஆரம்ப கங்கா யமுனா கோதவா நர்மது சிந்து காவேரி சப்தகன்னி புண்ணிய தீர்த்த வர்ணபூஜா ஆரம்ப கலசபூஜா ஆரம்ப யஜமானகா சகல கைங்கிரிய அனுகூல மகா கணபதி கஜானாம் பூதநாத சேவித கபித்த சம்போ பலசார பச்சித உமாசுத சோக விநாச காரண நமாமி விக்னேஸ்வர புற்பாத நமஸ்கார சங்கல்ப அனுகிரகந்து. புரண்டா பிரிச்சுங்க. சுக்லாம்பிரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தாயேது சர்வ விக்ன உபசாந்தகே. சேர்த்து வச்சுக்கோங்க. இடத்துல மாற்றி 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 கை மாற்றி.
மமோபார்த்த சமஸ்த துர்திஸ்தார துர்திஸ்தார பரமேஸ்வர பிரீத்தீர்த்தம் சுபயோக சுபகரண ஏபுங்கண விஜேஷன விஜிஷ்டாய வர்த்த மானாய வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் சம்பத்து நிகழும் மங்கள கரமான சோமகிருது வருட ஆங்கார வார யுத்தாய சுபதின சுபலக்கண ஜென்மலக்கண ஜென்மகாரிய அனுகூல ஆலய அபிவிருத்தி அனுகூல ஜகல தேவாதி தேவா பரமேஸ்வரா பரிபூர்ண சிவ சிவ சம்போ ஆர்கிய சிவ சிவ சம்போ பரிபூர்ண அனுகூல ஆத்ம தத்துவ வித்யா தத்துவ சிவதத்துவ பரமேஸ்வர பரிபூர்ண மிருத்யுஞ்சாய ருத்ராய நீலகண்டாய சாம்பவே அமிர்தசே மார்க்கண்டேய அமிர்த லிங்கேஸ்வர அமுதவல்லி தாயார் பரிபூர்ண அனுகூல எஜமானகா சகல கைங்கிரிய ஜெயபல தடபல ஆரோக்கியபல சம்பத்து பல தைரியபல சந்தான பல லட்சுமிகாந்த பரமேஸ்வர பரிபூர்ண மகாகணபதி பூஜா ஆரம்ப கரிஷே. கிளப்பிடுறோம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நம.
ஓம் ஹரித்ரா மகாகணபதியாய நமः. ஹரித்ரா மகாகணபதிமூர்த்தயே நமः. வித்யாபியாமியாமாபியாமி ஆவாகனாமி சர்வோபசாரே சம்போஜ்ய. ஓம் சாம் ஸ்மிதாய நமः.
ஓம் காம் ஏகதந்தாய நமஹ. ஓம் காம் கஜகரணாய நமஹ. ஓம் காம் விக்னராஜாய நமஹ. ஓம் காம் விநாதட்சாய நமஹ. ஓம் காம் அக்ரதுண்டாய நமஹ. ஓம் காம் பிரம்மணாய நமஹ. ஓம் காம் பிரம்மச்சாரியாய நமஹ. ஓம் காம் வைராக்யாய நமஹ.
வல்லவேட மகாகணபதிமூர்த்தயே நமः. நானாவித பரிமளபத்திரபுஷ்பாஞ்சலிं சமர்ப்பயாமி. மகாகணபதிமூர்த்தயே நமः.
கோடி பிரார்த்தனாம் சமர்ப்பயாமி.
மகாகணபதே நமோ நம. பிரார்த்திய வக்ரதுண்ட மகாகாஜ சூரியகோட்டி சமர்ப்பிரப நிர்விக்னம் குருவே தேவா சர்வகாரியேஷு சர்வதா சர்வவிக்ன விநாசாய சர்வகல்யாண ஹேதவே பார்வதி பிரியபுத்ராய ஸ்ரீகணேசாய நமோ நமः. மங்களம் கணநாதாய மங்களம் ஹரசூனவே மங்களம் விக்னராஜாய விக்னஹந்திரேந்து மங்களம் கணேசாய நமः. பிரார்த்திய திருச்சிற்றம்பலம். பிடியதன் உருவுமை குலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகண பதிவர அருளினன் மிகுகொடை வடிவினர் பயில் வழி வளமுற ஜிரஜேனம் கடன் பணி பெற்றவர் பைங்குனள் தென்கடம் வைத்திருக்கரை கோவிலால் தன் கடன் அடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. கணேசாய மூலமானேக பிரார்த்தனான் சமர்ப்பஜாமி. புனஹ தூமாக்ராபஜாமி. தசதிரவியசமாயுக்தம் சுகந்தஞ்ச மனோகரம் ஆக்னேயம் சர்வதேவானாம் தூபோயம் பிருஹதி கதாம் தூபமாக்ராபஜாமி. அத்ராஜ மகாகவதாய ஸ்வாஹ. அமிர்தோபஹாரம் மகாநிவேத்தியம் நிவேதயாமி. அனந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. கற்பூரநீராஞ்சனஜோதிஹ. ஆதிபூஜ்யாகதேவாகதந்தமோதஹதாரிணே வல்லபா பிராணஹாந்தாய ஸ்ரீகணேசாய மங்களம். ஸ்ரீகண்டபிரேமபுத்ராத கௌரீபாலாங்கவாசினே ద్వాత్రింశద్రూపయుక్తాయ శ్రీగణేశాయ మంగళం. ప్రత్యక్ష గణేశాయ నమో నమానేక కర్పూర నీరాంజన జ్యోతిః. గణపతయే నమః. వాతానముదిష్టాపయామి. క్షోభనార్థే క్షమాయ పునరాగమనాయ చ. ఓం ఆదిశైవ మహాప్రాజ్ఞా మంత్రతంత్ర విశారద కర్తవ్యం సాపదారేణ మంత్రేణ సుపరీక్షణ మంత్రహీనం న కుర్వీద యదా శాస్త్రానుమార్గత యదా ఇంద్రస్య అమరావత్యాం దేవానాం గ్రీత్పతిర్తత యదా తదా త్వం మహాగణపతియాగేస్మిన్ ఆచార్యోగ్యతా సిద్ధిమనుగ్రహాణాం యోగ్యతా సిద్ధిరస్తు.
மாரியப்பன்.
நீ வாங்கிடு, நான் பண்ணிக்கிறேன். நீ வாங்கிடு, நான் பண்ணிக்கிறேன். ம்.
ஆ.
இந்திரஸ்சாக்னிச்சராட்ரந்தாரகதாं ध्रुवं पर्वतजिवाभिवादिलिः इन्द्रैवेह त्रिवत्तिष्ठ इहराट्रमुदारज अपिदिष्टप्रदन्नदः अतरे सन्तु शत्रवः इन्द्रैवृत्रः दट्टदेवीं वाचमजनयन्त देवाः तामिश्वरूपा पथवो मदन्ति सा नो मन्त्रे शिमोर्जन्तुहानां धेनुर्वागस्मानुपसुष्टुतैतु आरम्भमुहूर्तः भवन्तः तिथि अनुगृहणन्तो शुभमुहूर्तोत्तो सुप्रतिष्ठितमस्तु हृद्यात्महव्यै नमसोपसत्य मित्रं देवं मित्रदयन्नोऽस्तु अनुराधान हविषा वर्धयन्तः सतञ्जीवेम शरदस्य वीराः। आचार्याभूपस्पृश्य आत्मविद्यमायादध्वाय सदा अपौपस्पृश्य गुरुं प्रार्थ्य नमस्येधापिदानाय नानाहमविदाजने कैवल्यकल्पतरवे कल्याणगुरवे नमः। गुरुचरणारविन्दाभ्यां नमः। मुष्टिमुद्रां प्रकल्प्य शुक्लां भरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। संहितजा प्राणानायम्ये संहितया प्राणानायम्य अमृतं ब्रह्मा भूर्भुवस्वरं ममोपाक्त समस्त दुरित क्षेद्वार श्रीपरमेश्वर प्रीत्यर्थं शुभेशोपने मुहूर्ते आद्यब्रह्मणे चिदीतपरार्थे श्वेतवराहकल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतः खण्डे मेरोः दक्षिणे पार्श्वे साहाब्दे अस्मिन् वर्णे वर्धमाने व्यापहारिहे प्रभवादि षष्टिसंवत्सराणां मध्ये इदानीं मङ्गलहरे शोभकृतनाम संवत्सरे उत्तराजने शिशिरऋतौ मीनमासे असितपक्षे मङ्गलहर अमावास्यामुपरि प्रथम्यां सुपतितौ वासराः वासरतु सौम्यवादयुक्ताय नक्षत्राणां सुपनक्षत्रयुक्ताय एवं गुण सकलसद्गुण विशेषेण विचुट्टाय अस्यां वर्धमानाय अस्याजां शुभतिथौ अस्य देवी देव्या जगज्जनन्या जगन्मङ्गलधारिण्या पराभट्टारिका सचामरणमावानि सव्यदक्षिणसेविता आदिशक्ताजाः नवकालीस्वरूपिणी श्रीभद्रकाल्यम्बिकायाः परिपूर्णप्रसादाश्च। तुलाराशिया कन्यासन स्वाधीनकत्रे तुलारासो जास्य मारीपन्नामधेयस्य यजमानस्य सुवर्णकत्रे सुवरासो जातं सीनियम्मालं नदाः। रोहिणी नक्षत्रे वृषभरासो जातं सुरेश नामधेयस्य ज्येष्ठानक्षत्रे वृक्षहरासो जातं कस्तूरीनं नदाः।
उत्तरप्रोष्ठपदानकत्रे मीनरासौ जातं ज्ञानश्रीरम्नादाः रेवती नक्षत्रे मीनरासौ जातं कृतिक्रोशन्नामधेयस्य आवजोः सह कुटुम्बानां महाराजा स्वीट्स् नामालङ्कृत यजमानस्य व्यापारस्थापितानां सह कुटुम्बानां क्षेमस्थैर्य शौर्यवीर्यविदते आयुलारोग्य ऐश्वर्याणाम् अभिवृद्ध्यर्थं धर्मार्थकाम्यमोक्ष चतुर्विध फलपुरुषार्थसिद्ध्यर्थम् आचन्द्राणां वंशाभिवृद्ध्यर्थं धनगणः वस्तुवाहन लक्ष्मीकटाक्षप्राप्त्यर्थं समस्त दृष्टिनाशप्राप्त्यर्थं समस्त शत्रुविनाशप्राप्त्यर्थं सर्वकार्याणां जयमङ्गलप्राप्त्यर्थं सकल मङ्गलकटाक्ष मङ्गलकार्य अनुकूलता सिद्ध्यर्थं समस्त दुःखं विना पापं विना सोहं विना आनंद सुखजीवन समृद्ध्यर्थं सदाकाले दैवभक्त्यानाम् अभिवृद्धिहरप्रीत्यर्थं व्यापारद्वारे अमोघ लाभकर कुबेरैश्वर्य प्रसादाद् सर्वाभीष्ट दैवबल प्रीत्यर्थं ताराबल चन्द्रबल विद्याबलानाम् अभिवृद्धिहर प्रीत्यर्थं यजमानस्य पुत्राणां पौत्रीणां पौत्राणां पुत्रीणां समस्त आयुष्य आरोग्य दिडहात्रदाद्यर्थं समस्त व्याधिनाशनिवारणसिद्ध्यर्थं सकल आरोग्य दिडहात्रदा प्राप्त्यर्थं सुगुणविद्यापाठङ्गता सिद्ध्यर्थं सरस्वती कृपाकटाक्ष परीक्षाकालार्थं प्रथमश्रेणी प्राप्तिहरद्यर्थं कन्यकानाम् उचितकाले मनोवाकाय प्राप्त्यर्थं कुलनियममार्गेण शुभविवाहसमृद्ध्यर्थं विशेषित सुमङ्गलीनां दीर्घसुमङ्गली प्राप्त्यर्थं वयोधिकानां काशीरामेश्वरदर्शनप्रसादाद्यर्थं जातकमध्ये आदित्यादि नवग्रहदोषनिवारणसिद्ध्यर्थम् अस्मिन् श्रीभद्रकाल्यम्बिकायाः सिद्धान्त ब्रह्मोत्सव वैभवसमये प्रथमदिने प्रातःकालसमये निर्विघ्नेन परिसमाप्त्यर्थं शल्यदोष निवारणार्थम् आदित्यानां गृहप्रीतिकर्मणि विशेषित महागणपत्यादि समस्तदेवता मूलमन्त्र होमहवनकर्मणि महागणपतिप्रसादाद् वल्ली देवसेना समेत सुब्रह्मण्यप्रसादाद् अभिराम्बा समेत पद्मगिरीश्वरप्रसादाद् श्री कोटै मारियम्बिका परिपूर्णप्रसादाद् श्री भद्रकाल्यम्बिका परिपूर्णप्रसादाद् पूर्वकं विशेष होमगमनकर्मणि आचार्यमुखेन अद्य करिष्ये। तदङ्गं पुण्याः प्रार्थनां करिष्ये। अखनात्रतो निरस्य अभूपस्पृश्य आचार्या गणेश प्रार्थ्य एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्ति प्रचोदयात्। गणपतये नमः। प्रार्थनानि समर्पयामि।
வந்துடுறேன்.